ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எக் மாஸ்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முடிக்கு egg mask, egg white plus besan மாவு ஹேர் மாஸ்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இந்த கலவை இயற்கையாக முடியை வேரிலிருந்து நுனி வரை ஆழமான ஊட்டச்சத்து அளிக்க அளித்து முடியை மென்மையாக்கிறது. முட்டை வெள்ளையில் உள்ள புரோட்டீன், பயோட்டின், என்சைம் அதிகம் உள்ளதால் பலவீனமான முடியை வலுப்படுத்துகிறது, எண்ணெய் சுரப்பை குறைக்கிறது மற்றும் ஹேர் ஃபாலை குறைய உதவி செய்கிறது. பேசின் மாவு தலையை மென்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க உதவுகிறது. மாசு மற்றும் தேவையில்லாத அழுக்கை நீக்கி முடியை மென்மையாக்கிறது. இந்த மாஸ்க்கு குறிப்பாக oily hair, combination hair, thin hair, rough and dandruff போன்ற ஸ்கேல்ப் உள்ளவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த எக் ஒயிட்டை தலையை ட தலையில் உள்ள தோலை டைட்டாக்கி ஆயில்னஸை குறைக்கிறது. பேசின் எக்ஸஸ் கிரீஸை உறிஞ்சி தலையை சுத்தமாக இருக்க உதவுகிறது. ஒரு முட்டையை முட்டையில் உள்ள வெள்ளை கரு வெள்ளையை இரண்டு ஸ்பூன் பேசின் மாவு சேர்த்து ஸ்மூத் பேஸ்டாக கலக்கவும். ஸ்கேல்ப் வந்து ஹேர் லென்த்து வரை தடவவும். இருபது நிமிடம் கழித்து மைல்டு ஷாம்பு கொண்டு அலசவும். இது முடிக்கு பிரகாசம், குறைந்த ஃப்ரிஸினஸ், வலுவான வேர்கள் மற்றும் நல்ல ஹேர் குரோத்தை தருகிறது. மிகவும் ட்ரை அல்லது ஃப்ரிஸி ஹேர் உள்ளவர்கள் ஒரு ஸ்பூன் தயிரை தயிர் அல்லது அலோவேரா ஜெல் சேர்த்தால் ட்ரைனஸ்னால் வரும் இந்த உணர்வு குறைய உதவுகிறது. வாரம் ஒரு முறை பயன் செய்து பலன் பெறுவோம். நல்ல மாற்றம் தெரியும். பொதுவாக முட்டை வெள்ளை ப்ளஸ் பேசின் மாவு மாஸ்க் ஆயில் மற்றும் நார்மல் ஹேருக்கு மிகவும் சிறந்த ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இதை பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.